ரூத் புத்தகத்தில் இருந்து எங்களின் இரண்டாவது கதை நகோமியின் உறவினரான போவாசுடன் தொடர்கிறது. போவாஸ் செல்வாக்கு மிக்க மனிதர், அதாவது செல்வம் படைத்தவர். அவர் நீதிபதிகள் புத்தகம் குறிப்பிடுவது போல தனக்கு விருப்பமானதை செய்யக்கூடிய ஒரு மனிதர். போவாஸ் தன் வயலில் வேலை செய்பவர்களிடம் யெகோவா உங்களோடு இருப்பாராக என்று பேசுவார். வயல்களில் வேலை செய்பவர்களும் போவாசுக்கு பதிலளிக்கிறார்கள். ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. போவாசின் வயலில் உரிமையாளர் மற்றும் வேலையாட்கள் இருவரும் கடவுள் தங்களோடு இருப்பார், அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று ஒருவரை ஒருவர் ஆசீர்வதிக்கின்றனர். மற்றும் லேவியராகமம் 19 கூறுவது போல் போவாசின் வயல் பெருக்க வந்த அந்நியர்கள், அனாதைகள் மற்றும் விதவைகளை அன்புடன் வரவேற்று உபசரிக்கும் இடமாக இருந்தது. ரூத் பெத்லகேமுக்கு திரும்பிய போது பார்லி அறுவடை ஆரம்பித்திருந்தது. வேலையாட்கள் அறுவடை செய்த பின் எஞ்சிய தானியங்களை சேகரிக்க வயலுக்கு செல்ல ரூத் தன் மாமியாருடன் அனுமதி பெற்றாள். பின்னர் தற்செயலாக அவள் இந்த இடத்திற்கு வந்தாள். போவாஸ் தன் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு இளம் பெண்ணைக் கண்டு வயல்வெளி அதிகாரியிடம் கேட்டார், அந்த பெண்மணி யார்? அந்த பெண் அவளுடைய மாமியார் நகோமியுடன் வந்த மோவாபியார் என்று அவர் கூறினார். ரூத்தின் நிலைமையை அறிந்த போவாஸ் வேறு வயலுக்கு போகாமல் இங்கே வந்து பொறுக்க சொன்னார். மேலும் அவளுக்கு தேவைப்படும் போது தண்ணீர் குடிக்க சொன்னார். ரூத் போவாஸை வணங்கி, ஏன் அவளிடம் இவ்வளவு கருணை காட்டுகிறாய் என்று கேட்டாள். ரூத் தன் மாமியார் நகோமிக்கு என்ன செய்தாள் என்று எனக்கு தெரியும் என்றும் அவள் தன் தாயகத்தை விட்டு வெளியேறி இஸ்ரவேலுக்கு வந்தாள் என்றும் போவாஸ் கூறினார். நீங்கள் செய்ததற்கு கர்த்தர் உங்களுக்கு பலனளிப்பார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முழுமையாக பலனளிப்பார். யாருடைய சிறகுகளின் கீழ் நீங்கள் அடைக்கலம் போவீர்கள்? புக் ஆஃப் ரூத் என்பது நீதிபதிகள் ஆட்சி செய்த காலத்தின் கதையாகும். மேலும் மக்கள் அவரவர் கருத்துப்படி வாழ்ந்தனர். பெரும்பாலான மக்கள் கடவுளின் விருப்பத்திற்கு மாறாக தங்கள் சொந்த ஆசைகள் மற்றும் எண்ணங்களின்படி வாழ்ந்தனர். இருப்பினும் கடவுளின் மக்களாகி அவரை பின்பற்ற முயன்றார்கள். கடவுளுடன் பிரார்த்தனை செய்வது மட்டுமல்லாமல் அந்நியர்கள், அனாதைகள் மற்றும் விதவைகளுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்வார்கள்.
கடவுளின் கிருபையை அந்நியர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள் என்று பைபிள் நமக்கு சொல்கிறது. தங்கள் எல்லைக்குள் நுழைந்தவர்கள். அறுவடை காலத்தில் இஸ்ரவேலர்கள் இந்த கதையை படிக்கும்போது கடவுள் கொடுத்த தேசத்தில் வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவிய தங்கள் மூதாதையர்களை அவர்கள் நினைத்து பார்த்திருக்கலாம். ரூத்தின் புத்தகத்தை படிக்கும்போது இன்று நாம் கடவுளுடைய சித்தத்தை பின்பற்றி ஒன்றாக இருப்போம் என்று உறுதிமொழி எடுப்பவர்களாகவும், கர்த்தருடைய சித்தத்தின்படி நம் அண்டை வீட்டாருக்கு உதவும் பரிசுத்த மக்களாகவும் மாறுவோம் என்று நம்புகிறேன்.